Sri Paruvathamalai TNPSC TET பயிற்சி மையத்தின் சார்பாக இனிய வணக்கம். இன்றைய வீடியோ பதிவில் BEO வட்டார கல்வி அலுவலர் தேர்வுக்கான சிலபஸ் பாடத்திட்டத்தை பற்றி தெளிவாக பார்க்கலாம். ஆசிரியர் பெருமக்கள் அனைவரும் தெளிவாக இதில் இருக்கக்கூடியதை நீங்கள் பார்த்தாவே நிச்சயமாக நீங்கள் ஒரு போஸ்டிங் வாங்கிறதுக்கான வாய்ப்பு உருவாக்கி கொள்ளலாம். தமிழ் வந்து பார்த்தோம்னா முழுக்க முழுக்க 6 முதல் 12ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய தமிழ் புதிய புத்தகம் அட் ப்ரெசன்ட் நடைமுறை இருக்கக்கூடிய புத்தகத்தில் இருக்கிறத தெளிவாக வாசித்து முக்கியமான பாயிண்ட்லாம் நம்ம எடுத்து எழுதணும்னா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தமிழ் வந்து எதிர்பார்க்கக்கூடியது. ஆங்கிலம் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய ஆங்கில பாட புத்தகத்தை கொஞ்சம் டெப்த்தாக பார்த்தா நமக்கு 10லிருந்து 15 கொஷின் எதிர்பார்க்கிற வாய்ப்பு உருவாகும். கொஷின் எப்படி கேட்பாங்க நமக்கு சொல்ல முடியாது, பட் இருந்தாலும் ஒரு யூஸ்ஃபுல்லான விஷயமா இருக்கும். கணிதம் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடியதை நம்ம, ஏன்னா இப்போ டெட்டுக்கு படித்ததுனால இது கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து தமிழ் சமுதாய வரலாறு, இது வந்து +1 +2 எத்திக்ஸ் அறவியல் பண்பாடுன்னு சொல்லக்கூடிய புத்தகத்தை தெளிவாக வாசிக்கணும், நமக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வரலாறு 8, 9, 11, 12ஆம் வகுப்பில் இருக்கக்கூடியது சிலபஸ் வைஸ் BEO syllabus உங்களுக்கு டிஆர்பி போர்டில் விட்டுருப்பாங்க, அது பிரகாரம் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பொருளாதாரம் 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு, 12ஆம் வகுப்பு நம்ம எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து புவியியல் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரை இருக்கக்கூடிய பாடத்து பகுதியிலையும் 11ஆம் வகுப்பு புவியியலையும் கொஞ்சம் சேர்த்து நம்ம பார்த்தோம்னா இங்கே சிலபஸ் கவர் பண்ணலாம். பாலிட்டி அரசியல் அறிவியலில் 6 முதல் 10ஆம் வகுப்பு வரையும் மற்றும் 11, 12ஆம் வகுப்பு அரசியல் அறிவியலில் இருக்கக்கூடியதை சேர்த்து பார்த்தோம்னா நமக்கு கொஞ்சம் சிலபஸ் கவர் பண்ணலாம். அறிவியலை பொறுத்தவரையில் 20 கொஷின், இதில் 4ஆக பிரிப்போம். இயற்பியல், வேதியியல், தாவரவியல், விலங்கியல். அதனால் 8, 9, 10ஆம் வகுப்பு தெளிவாக நம்ம எழுதி படித்தோம்னா அதில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் அட்டன் பண்ண யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து வந்து பார்த்தோம்னா இலக்கிய வரலாறு. இந்த இலக்கிய வரலாறு ரொம்ப இம்பார்ட்டண்ட்டாக பார்த்தோம்னா மு. வரதராசன், தேவிரா மீன்ஸ் ராஜேந்திரன் புக்குன்னு சொல்லக்கூடியது இலக்கிய வரலாறு. கா. வெங்கடேசன் இவங்களுடைய ஆத்தருடைய புக்கை நம்ம கொஞ்சம் எடுத்து சோர்ஸ் எடுத்து பார்த்தோம்னா இலக்கிய வரலாறும் தென்னிந்திய வரலாறும் அதோட கலாச்சார பண்பாடு, தமிழருடைய கலாச்சார பண்பாடு இதில் சேர்ந்திருக்கும். இதோடு நமக்கு மிக முக்கியமாக எடுத்துக்கிட்டோம்னா 11ஆம் வகுப்பு வரக்கூடிய அறவியல் பண்பாடு சேர்த்து பார்த்தோம்னா நமக்கு கொஞ்சம் இது இருக்கும்.
அடுத்து வந்து பார்த்தோம்னா லாஸ்ட்டாக உளவியல். உளவியல் வந்து நாகராஜன் புக்கும் மீனாட்சி சுந்தரம் புக்கில் இருக்கக்கூடிய, ஏன்னா இப்போ டெட் எழுதி இருக்கிறதுனால இந்த இரு புத்தகங்கள் இருக்கக்கூடிய விஷயங்கள் எடுத்தோம்னா 30 கொஷின். தினசரி நீங்கள் வந்து நியூஸ் பேப்பர் பார்க்கணும். ஏன்னா கரண்ட் அஃபேர்ஸ் 10 கொஷின் கேட்கறதுக்கான வாய்ப்பு இருப்பதனால தினசரி நியூஸ், கரண்ட் ஈவெண்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடியது நடப்பு நிகழ்வுகள் வந்து பார்த்தோம்னா நமக்கு எஜுகேஷன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் மட்டும் இங்கே தெளிவுபடுத்திக்கலாம். So BEO exam very very இம்பார்ட்டண்டாக என்ன சார் அப்படின்னு பார்த்தோம்னா, போஸ்டிங் ஆல்ரெடி கொடுத்துருப்பாங்க, நமக்கு தெரியும். 52 போஸ்டிங் கொடுத்துருப்பாங்க. ஆனால் கடுமையான போட்டி இருக்கும். இந்த கடுமையான போட்டியில் TNPSC படிக்கிற நபர்கள் இதில் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக ஈஸியாக கொஷின்ஸ் அட்டன் பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். ஏன்னா எல்லா டாப்பிக்கும் படிக்கணும் என்பதனால் இதனுடைய ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்லாம் ஆசிரியர் பெருமக்கள் ஆகிய உங்களுக்கு தெரியும். ஒரு வட்டார கல்வி அலுவலருடைய பணி என்ன, அவருடைய சேலரி என்ன, அவர் எந்த அளவு தன்னுடைய தகுதியை வளர்த்து கொண்டு சிறப்பாக பணியாற்ற வேண்டும் என்பதெல்லாம் உங்களுக்கு தெளிவாக உங்களுக்கு ப்ராஸ்பெக்ட்ஸில் கொடுத்துருப்பாங்க. பட் சென்ற ஆண்டு விட இந்த ஆண்டு கடுமையான போட்டி இருக்கும். எழுதி வாசித்து படித்தால் மட்டுமே, நிறைய சேனல்ஸில் நிறைய கொடுப்பாங்க. பட் நம்ம சொந்தமாக நோட்ஸ் ப்ரிப்பரேஷன் பண்ணணும். கைப்பட எழுதி நோட்ஸ் எடுத்தோம்னா எக்ஸாமுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சக்ஸஸ் பண்ணுறதுக்கான வாய்ப்பு உருவாகும். ஈஸியாக சொல்லிவிடுவாங்க, BEO எக்ஸாமில் ஈஸியாக பாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு. நிச்சயமாக அது மாதிரி பாஸ் பண்ணிடலாம். ஆனால் வேலை கிடைக்குமா என்பது தான் இங்கே நம்ம தெரிந்துக்கணும். அப்போ வேலை கிடைக்கணும்னா நம்ம கடுமையான பயிற்சி எடுக்கணும். ஏன்னா இது குரூப் 1 தரத்தில் கேட்கக்கூடிய வினாக்களாக தான் இருக்கும். கஷ்டமாக இருக்காது, இருக்குமோ இருக்காதான்னு சொல்ல முடியாது. பட் நம்ம சரியான முறையில் கைட்னஸ் பண்ணி போனோம்னா வெற்றி பெறலாம். ஸோ Paruvathamalai TNPSCயின் சார்பாக அனைத்து ஆசிரியர் பெருமக்களும் BEO தேர்வு எதிர்பார்க்கக்கூடிய தேர்வை நீங்கள் வெற்றி பெற வேண்டும். இதில் நாங்கள் சிறப்பாக BEO தேவையான மிக முக்கியமான பாடத்திட்ட அடிப்படையில் நிறைய மெட்டீரியல் கொடுக்க போகிறோம். ஆசிரியர் பெருமக்கள் நீங்கள் இதை பயன்படுத்தி கொள்ள வேண்டும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி.